நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்காருல, அவர் என்ன என்னடா இது குறுக்க போன தெய்வம் கும்பிடு போட்ட மாதிரி நம்மளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை, நான் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம கதறி கதறி அழுறாரு. எல்லாத்துக்கும் ஒரு தர்மம்னு ஒண்ணு இருக்கு. தர்மப்படி நடந்தா எல்லாமே தர்மமா நடக்கும். நம்ம மல்லி மேல தேவையில்லாம பள்ளி போட்டு மல்லியை வீட்டை விட்டு துரத்தனதுனால நம்ம விஜய்க்கு இந்த தண்டனை. இப்ப விஜய் உயிருக்கு உயிரா நேசிக்கிற வெண்பா இந்த வீட்டை விட்டு போக போறாங்களா, இல்ல மறுபக்கம் நம்ம மல்லி இந்த வீட்டுக்கு திரும்ப வர போறாங்களா, இல்ல நம்ம விஜய் தான் உண்மையை உணர போறாரா, ஒன்னும் புரியலைங்க. அவங்க இருந்து என்னப்பா பொய் சொல்லுன்னு இருக்கேனே, வா வா போலீஸ் ஸ்டேஷன் போல வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெண்பாவை கூட்டிட்டு விஜய் கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு அவங்க, அதாவது நம்ம வெண்பாவோட தாத்தாவை வர வைக்க போறாங்க. அதாவது நம்ம விஜயோட முன்னாள் மனைவி அவங்க இங்க இறந்துட்டாங்க. அவங்களோட அப்பாவும் மறுபக்கம் அவங்க சித்தியும் வர போறாங்க. வந்து நம்ம வெண்பாவை கூட்டிட்டு அழைச்சிட்டு போக போறாங்க. இதுதாங்க மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் டாட்டு. ஆனா இந்த இடத்துல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்ததும் அவங்கள வர வச்சதுமே நம்ம ரஞ்சிதம் தாங்க. இந்த விஷயம் நம்ம ராஜேஸ்வரிக்கே தெரியாது. ரஞ்சிதம் தானே ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா, ஒரேடி அந்த வெண்பாவை துரத்தி விட்டு ஒரேடி அந்த விஜயை கரெக்ட் பண்ணி அவங்க கூட செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதி திட்டம் தீட்டுன்னு இருக்காங்க. அடிப்பாவி ராஜேஸ்வரி தான் கேடி பில்லா கிளாடிறாங்க. அண்ணா நீ எல்லாருக்கும் மேல ஒரு ஸ்டெப் மேல போயிடுமா, உன்னெல்லாம் பாராட்டுறதுக்கு வார்த்தையே இல்லைம்மா, டிக்ஷனரியில புதுசா கண்டுபிடிச்சுதான் உன்னை பாராட்டணும், கழுவி கழுவி ஊத்தணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற போது நம்ம மல்லிக்கு இந்த விஷயம் தெரிய வருதுங்க. யார் மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அன்னபூர்ணி மூலியமா. உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போயிட்டு நான் திரும்ப வந்துட்டேன், என் பொண்ணு என்கிட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க. உடனே இத்தனை நாள் எங்கம்மா போனேன் அப்படின்னு சொல்லிட்டு, நேற்று தான் கொஞ்சம் கோவில் விஷயமா வெளியே போயிருந்தேன், கோவிலெல்லாம் சுத்திட்டு இப்பதான் நான் வந்தேன், என்னோட வெ வெண்பா என்னோட பொண்ணு, என் பொண்ணை என்கிட்டே கொடுத்துருங்க, என்கிட்ட பிரிக்காதீங்க அப்படின்னு நான் இன்னும் ஆறு ஏழு மாசத்துக்கு உங்க வீட்டில் அப்போ அப்போ நாங்கள் வீக்லி ஒன்ஸோ two weekly one month அந்த மாதிரி வருவோம். அப்போல்லாம் நீ வீட்டில் தான் இருக்கணும், வீட்டை விட்டு எங்கேனா போன இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு மவளை உன்னை செஞ்சு விட்டுருவோம் சரியா, ஒழுங்கு மரியாதை குழந்தைய கூட்டு போய் ஒழுங்கா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான்டா நமக்கு வேணும். ஆனா ரஞ்சிதெல்லாம் திட்டக்கூடாதுங்க. ஏதோ ஒண்ணு கெட்டது பண்ணாலும் ஒரு நல்லது பண்ணியிருக்கா பாத்தியா, இன்னும் ஆறு மாசத்துல எப்படி இருந்தாலும் மாத்திரலாம். ஆனா அப்படியெல்லாம் மாத்தி என்னடா யூஸ், அந்த விஜயை கரெக்ட் பண்ணி என்ன யூஸ் சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் கூட மாங்கா மாடியம் பாசம் வச்சுன்னு இருக்கான், நம்ம மல்லியும் பாசம் வச்சுன்னு இருக்காங்க. ஆனா புரிஞ்சுக்காம யார் என்ன சொன்னாலும் ஜெயின் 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 அப்படின்னு சொல்லிட்டு தட்டினே இருக்கான். இவனெல்லாம் கல்யாணம் பண்ணி ஒரு யூஸும் இல்லைங்க, சுத்த வேஸ்ட்டு. கல்யாணம் பண்ணி இவனை நம்பி வந்த பொண்ணவே இவனால பாத்துக்க முடியல. மற்றவங்க சொல்றத நம்பி நீ கெட்டவ கேடு கெட்டவன்னு சொல்லிட்டு முத்திரையை மூஞ்சில அடிச்சு ஊட்ட விட்டு துரத்தலாம். அப்படிப்பட்ட விஜய் கூட வாழ்றதுக்கு மல்லி வாழாமே இருக்கலாம். இருந்தாலும் என்னங்க பண்றது, வெண்பாவோட வாழ்க்கை கேள்விக்குறியா நின்றுமே. அந்த ஒரே ஒரு காரணத்தினால தான் நம்ம மல்லி பல்ல கடிச்சுன்னு திரும்ப போறாங்க. போயிட்டு இப்ப வெண்பாக்காக மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ள திரும்ப காலடி எடுத்து வைக்க போறாங்க. இதை பார்த்தா ராஜேஸ்வரி ரஞ்சிதம் அப்படியே கொந்தளிக்கிறாங்க. அண்ணன் பொண்ணு உள்ள இருந்து ஆரத்தி எடுத்துன்னு வெளியே வராங்க. மருமகளே மருமகளே வா வா அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுத்து உள்ள வரவேற்கிறாங்க. சந்தோஷமா உள்ள காலடி எடுத்து உள்ளாவும் போறாங்க. இதுக்கப்புறம் என்ன வேணும், அவங்க ரெண்டு பேரும் மூஞ்சில சாணி அடிச்ச மாதிரி ஓரமா போய் உக்காந்துடுறாங்க. ஆடாசே எப்படா இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு இருந்தா எல்லாமே நடந்துச்சு. இப்ப என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், திரும்ப அவளை எதனா துரத்தணுமே. ஆறு மாசத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அவளை துரத்தாம அவ கதையை முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா சொல்லிருக்கா. என்னடி சொல்ற என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அடி பாவே என்னை கொலகாரி கேஸ்ல நீ உள்ள தள்ளி விட்டுருவ, உன்னை சாதா வில்லியா நினைச்சிருந்தேன், ஆனா நீ வில்லிக்கெல்லாம் வில்லின்றத இன்னைக்கு நிரூபிச்சிட்ட, உன் கூட சேர்ந்தனா ஏன் சொல்லிய முடிச்சு விட்டுறதா, ஏன் நான் இனிமே உன் கூட சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி அப்படியே ஜகா வாங்குறாங்க. ஏன்னா ராஜேஸ்வரிக்கு பயங்க, கனடாவில் ஆல்ரெடி பிரச்சனை ஆகிட்டு தான் இங்க வந்து தங்கின்னு இருக்காங்க, இந்தியாவில் பிரச்சனை மட்டும் நான் எங்கடா போவேன், எனக்குன்னு எங்கடா இருக்கு அப்படின்ற ஒரு நிலைமையில தள்ளப்படுறாங்க, ஒரு சூழல்ல இருக்காங்க. இதுக்கு மேலேயாவது நம்ம ரஞ்சிதம் ராஜேஸ்வரி திருந்துவாங்களா திருந்த மாட்டாங்களா, மல்லியை தொந்தரவு பண்ணாம இருப்பாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அப்டேட்டா உடனுக்குடன் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.